அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான நோன்பு பெருநாள் தொழுகை என்ற கடமையை நிறைவு செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி ஹுத்பா என்னும் உரையை செவிதாழ்த்தி கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ISLAM என்ற வாழ்க்கை நெறியை வாரிசு முறையிலே பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தை நம்மை சுற்றி வாழுகின்ற மற்ற மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களும் இந்த மார்க்கத்தை சரியான முறையிலே புரிந்து கொள்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நாம் எல்லாருமே விளங்கி வைத்திருக்கிறோம். இந்த பிரச்சாரம் செய்வதனுடைய அவசியத்தையும் இதனுடைய நன்மையையும் மறுமையில் இதனால் கிடைக்கக்கூடிய நன்மையையும் கூட நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த மார்க்கத்தை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு முன்னால நம்மை பற்றியும் நம்முடைய மார்க்கத்தை பற்றியும் பிற சமுதாய மக்கள் மத்தியிலே உள்ள கசப்பு உணர்வுகளை, வெறுப்பு உணர்வுகளை நம்ம நீக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் வெறுக்கத்தக்கவர்கள், ISLAM என்று சொன்னால் அது ஒரு வெறுக்கத்தக்க ஒரு மார்க்கம், ஒரு பயங்கரமான மார்க்கம் என்கிற அடிப்படையில் தான் மீடியாக்கள் மூலமாக நம்முடைய மார்க்கத்தை சில பேர் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? நம்முடைய சமுதாயத்தின் பெயரால் சில பேர் சில வன்முறைகளில் ஈடுபடுவதாக செய்திகள் வரும் பொழுது அதை காரணமாக வைத்து முஸ்லிம்கள் என்றாலேயே பயங்கரவாதிகள் தான், ISLAM என்று சொன்னாலே அது பயங்கரவாத மார்க்கம்தான் என்பதை மேற்கத்திய உலகம் திட்டமிட்டு பிரச்சாரம் செய்து அந்த கருத்தை உலக மக்களிடமெல்லாம் விதைத்திருக்கிறது. அதுதான் இன்றைக்கு மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கு பெரிய தடையாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த பெயர் நமக்கு வந்திருக்குது இல்லையா? பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், கொடூரமானவர்கள் என்றெல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியில, முஸ்லிம் அல்லாத அதிகமான மக்கள் மத்தியில இந்த கருத்து விதைக்கப்பட்டிருக்கிறத. இதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களேயானால் இது நம்ம எளிதாக எதிர்கொள்ள முடியும். எப்படி எதிர்கொள்வது?
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மதங்கள்ல எல்லா மதத்தினர்களுமே மிக அதிகம் அதிகமான தீவிரவாத வன்முறை செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த பெயர் வரல. அது ஏன் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்துவ சமுதாயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால், அவங்க உலக அளவுல வரலாற்றை புரட்டி பார்த்தீர்களேயானால் அதிகம் அதிகமான பயங்கரவாதத்தில் ஈடுபட்டவர்களும் அதிகம் அதிகமான வன்முறை வெறியாட்டங்களை நிகழ்த்தியவர்களும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதற்கு நிறைய வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. இந்த உலகத்திலே கிட்டத்தட்ட 9 சிலுவை போர் நடந்திருக்கிறது. சிலுவை போர் என்று சொன்னால் மதத்தின் பெயரால் முஸ்லிம்களுடைய பகுதிகளிலே ஊடுருவி யுத்தம் செய்து அதுல 9 தடவையும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், ஏராளமான முஸ்லிம்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். இதுல 8 சிலுவை போர்கள் போப்பாண்டவருடைய உத்தரவுப்படி நடந்தது. 9 சிலுவை போர்களில 8 சிலுவை போர்கள் இந்த மதத்தின் பெயரால் நீங்கள் முஸ்லிம்களை கொன்று ஒழியுங்கள், அவர்களுடைய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்யுங்கள், ஜெருசலத்தை மீட்டுங்கள் என்றெல்லாம் போப்பாண்டவருடைய உத்தரவுப்படி இந்த உலகத்திலே 8 சிலுவை போர்களும் மொத்தம் 9 சிலுவை போர்கள் நடந்திருக்கின்றன. இது எவ்வளவு பெரிய பயங்கரவாதம்! மதத்தின் பெயரால் போருக்கு சிலுவை என்று பெயரை வைத்து இன்னொரு மதத்தவர்களை அழித்து ஒழிப்பதற்காக வேண்டி வேலை செய்த ஒரு சமுதாயத்தை பற்றி இன்றைக்கு யாராவது பயங்கரவாதி என்று சொல்லுகிறார்களா? தீவிரவாதிகள் என்றவர்களுக்கு இன்றைக்கு பேர் இருக்கிறதா? அந்த அளவுக்கு மக்களை என்ன செய்திருக்கிறார்கள், கொன்று குவித்திருக்கிறார்கள். அதே போல உலக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால், ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீர்களே ஆனால், உலகத்தினுடைய பல நாடுகளையும் தங்களுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வந்து தங்கள் மதத்தை திணிப்பதற்காக வேண்டி பெரிய வெறியாட்டங்களை எல்லாம் அந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். நம்முடைய இந்தியாவை எடுத்துக்கொண்டால், இந்தியா இப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், காமன்வெல்த் விளையாட்டு போட்டி என்று கேள்விப்படுகிறீர்கள். அது என்ன காமன்வெல்த் விளையாட்டு போட்டி என்றால் என்ன? பிரிட்டிஷாருடைய ஆதிக்கத்தின் கீழே அடிமைகளாக இருந்த நாடுகள் தான் காமன்வெல்த் நாடுகள். காமன்வெல்த் நாடுனா என்ன? எந்தெந்த நாடுகளில் எல்லாம் பிரிட்டிஷார் தங்களுடைய ஆட்சியில வைத்திருந்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் இப்ப சேர்ந்து இது வெக்கம் இல்லாம இதுக்கு ஒரு அமைப்பு, நாங்க அடிமையா இருந்தவர்கள் தான் என்று சொல்வதற்காக ஒரு அமைப்பு உருவாக்கி கொண்டு வெள்ளக்காரன் அடிமையாக இருந்த காலனி நாடுகளாக இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு விளையாட்டு போட்டி நடத்துறார்களே. இந்த காமன்வெல்த் நாடுகள்ல அன்றைக்கு 54 நாடுகள் இருந்தன. அதாவது இந்த பிரிட்டிஷார் ஆங்கிலேயர்கள் 54 நாடு, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், சிங்கப்பூர், மாலத்தீவு, மலேசியா, இலங்கை என்று, தென்னாப்பிரிக்கா என்று 54 நாடுகளை ஆக்கிரமித்து அவர்கள் தங்களுடைய மத பிரச்சாரர்களையும் கூட அழைத்து வந்து ஒவ்வொரு பகுதிகளையும் அரசுக்கு சொந்தமான பகுதிகளையும் வழிபாட்டு தலங்களுக்காக, மத பிரச்சாரங்களுக்காக, மிஷினரி ஒர்க்குகளுக்காக கொடுத்து மதம் பிரச்சாரம் செய்தார்களே, அவர்களை பற்றி மத பிரச்சாரம் செய்து அதற்கு குறுக்கே வந்தவர்களை எல்லாம் அடக்குமுறை செய்து கொடுமைப்படுத்தினார்களே. ஜாலியன் வாலாபாக்கிலிருந்து எத்தனை படுகொலைகளை நம்ம வரலாற்றில் படித்திருக்கிறோம். இப்படியெல்லாம் 54 நாடுகளில் ஊடுருவி இருந்து யுத்தம் செய்து மக்களை கொன்று குவித்தார்களே, அந்த சமயத்தை சேர்ந்தவர்களுக்கு பயங்கரவாதிகள் என்று பெயர் வந்ததா? அவர்களை பற்றி யாராவது தீவிரவாதிகள் என்று சொன்னார்களா? இல்லை. ஏன்? இதான் நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி. அதே போல இதே நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இப்படி பிரிட்டிஷார் வந்து நம்ம நாட்டை ஆக்கிரமித்தார்களோ அதே போல போர்த்துகீசியர்களும் இங்க வந்தார்கள். அதே போல டச்சுக்காரர்களும் ஹாலந்துக்காரர்களும் என்ன செய்தார்கள்? இங்க டச்சுக்காரர்கள் வந்தார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள். ஒவ்வொருவரும் இந்த நாட்டுக்குள்ளே புகுந்து ஒவ்வொரு பகுதியை பிடித்துக் கொண்டு அவர்கள் மதமாற்றம், கட்டாய மதமாற்றம், போர்த்துகீசியர்கள் எல்லாம் கோவாவை கைப்பற்றி கொண்டு அங்க உள்ள மக்களை வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்து அங்க உள்ள பிற மதத்து வழிபாட்டு தலங்களை எல்லாம் தகர்த்து எறிந்து விட்டு இன்றைக்கு அந்த மதம் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய வகையில, மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய வகையில கோவாவுல போய் என்ன செய்தார்கள்? ஆதிக்கம் செலுத்தியதெல்லாம் நம்ம வரலாற்றுல படிக்கிறோம். அப்ப தங்கள் மதத்தை பரப்புவதற்காக வேண்டி அந்த மிஷினரியுடைய ஆசையோடவும் ஆதரவோடவும் பல நாடுகளுக்குள்ளே புகுந்து எல்லாமே யாருன்னு பாருங்க, டச்சுக்காரர்கள் யார் அது, பிரெஞ்சுக்காரர்கள் யார் அது, மதத்தால் அவங்க யாரு? அதே மாதிரி வந்து போர்த்துகீசியர்கள்னா மதத்தால் யாரு? போர்த்துகீசியர்கள் வந்து அவங்க கத்தோலிக்க மதத்தை ஒரு பக்கம் பரப்புறாங்கன்னு சொன்னா, டச்சுக்காரர்கள் வந்து புராட்டஸ்டன்ட் மதத்தை என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு பகுதிகளையும் பரப்பினார்கள். காரைக்கால், பாண்டிச்சேரி, தரங்கம்பாடி, பரங்கிப்பேட்டை என்று பல ஊர்களில் அவங்களுடைய ஆதிக்கங்கள் இருந்ததையெல்லாம் நீங்கள் வரலாறுல படிக்கிறீங்க. எதற்காக இங்க வந்தார்கள்? சேவையாற்ற வந்தார்களா? தொண்டு செய்ய வந்தார்களா? இல்ல, தங்களுடைய மதத்தை வரும் பொழுது அந்த மத குருமார்களையும் கூட்டிக் கொண்டுதான் வந்தார்கள். இப்படியெல்லாம் வந்து இந்த நாட்டில் என்ன செஞ்சாங்க? ஆதிக்கம் செலுத்தி மதத்தை கத்தி முனையில, துப்பாக்கி முனையில, ஆயுதத்தின் முனையிலன்னு சொல்லுவாங்களே, அப்படி பரப்பியவர்கள் இன்றைக்கு பயங்கரவாதிகள் என்று சொல்லப்படுறாங்களா? அவங்களை யாராவது தீவிரவாதி என்று சொல்லப்படுகிறதா? உலகத்தில் எந்த மீடியாவது எழுதுகிறதா? இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் வந்து மத தலைமையுடைய ஆசையோடு நடந்தவை, மத தலைமையுடைய அங்கீகாரத்தோடு நடந்தவை. அவர்களே என்ன செய்தார்கள்? மதத்தை பரப்புறதுக்கு போங்க என்று சொல்லி மத தலைமையுடைய உத்தரவு பிரகாரம் நடந்த இத்தனை வன்முறை வெறியாட்டங்களுக்கு பிறகு அந்த சமுதாய மக்கள் இன்றைக்கு வரைக்கும் தீவிரவாதிகள் என்றோ பயங்கரவாதிகள் என்றோ சொல்லப்படவில்லை. ஏன்? இதை நீங்க சிந்திக்க வேண்டியது. பெருநாள் தினத்துல நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி என்ன?
அவங்க இதை விட வன்முறை வெறியாட்டம் நடத்தி அவங்க ஏன் இன்னைக்கு வந்து சாதுக்கள் என்று பேர் வாங்கி இருக்கிறார்கள்? நல்லவர்கள் என்று அஹிம்சாவாதிகள் என்று எப்படி பேர் எடுத்தார்கள்? அதே போல இந்த அமெரிக்கா என்ற ஒரு தீய சக்தி இருக்கிறத, அவர்கள்லாம் என்ன அடிப்படையில் உலகத்தை போய் ஆக்கிரமிக்கிறார்கள்? தங்களுடைய மதத்தை பரப்புவதற்குத்தான். ஜார்ஜ் புஷ் கூட என்ன சொன்னாரு? இது ஒரு சிலுவை போர் தான் என்று சொன்னார். இது ஒரு நவீன சிலுவை போர் என்று சொல்ற அளவுக்கு மதவெறி முற்றி போய் 200 நாடுகள்ல அவர்கள் தங்களுடைய ராணுவ நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த அமெரிக்கா வந்து தலையெடுத்ததுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் 1945 இருந்து இன்னைக்கு வரைக்கும் 200 தடவை பல நாடுகள் மீது ராணுவ நடவடிக்கை எடுத்தார்கள். தங்கள் படையை இறக்கி அந்த நாடுகளை ஆக்கிரமித்து அந்த நாடுகளை துவம்சம் செய்து அந்த மக்களை சுட்டு கொன்று குண்டு வீசி கொத்து கொத்தாக அழித்து எத்தனை நாடுகள், வியட்நாமை அழித்தார்கள், கௌதமாலாவை அழித்தார்கள், ஈராக்கை அழித்தார்கள், ஆப்கானிஸ்தானை அழித்தார்கள், ஜப்பான்ல ஹிரோஷிமா நாகசாகியில அணுகுண்டு வீசி லட்சக்கணக்கான மக்களை ஒரு நொடியில கொன்று குவித்தார்கள். இது என்ன பயங்கரவாதம்? அவர்களுக்கு சமாதான தூதுவர் என்று அவர்களுக்கு இன்றைக்கு பெயர். அவங்களுக்கு என்ன பேரு? சமாதானவாதிகள், நாங்க தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போறோம். யாரு? உலக தீவிரவாதிகள் சொல்கிறார்கள், நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போறோம். அப்ப இன்றைக்கு வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய மக்களுக்கு இதுல சம்பந்தம் கிடையாது. அந்த மிஷினரிகளுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஒட்டுமொத்தமாக வழுக்குமா. இன்னும் ஸ்பெயின்ல முஸ்லிம்கள் இருந்த ஒரு பகுதி, இவர்கள் சிலுவை போர் செய்து அதை கைப்பற்றி கொண்ட பிறகு ஒரு பள்ளி வாசலை வைக்காமல் இடித்து தகர்த்தார்கள். ஒரு முஸ்லிம் என்று நடமாட விடாமல் கொலை வெட்டி கொன்று போட்டார்கள், சாகடித்தார்கள். அப்ப முஸ்லிமை இல்லாமல் துடை தெரிந்தார்கள். இப்படியெல்லாம் மதத்தை திணிப்பதற்காக வேண்டி வெறி பிடித்து அலைகிறவர்களுக்கு இன்றைக்கு என்ன பேரை காணா? தீவிரவாதி பயங்கரவாதிங்கிற பேரை காணா. இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கான், போன மாசம் செய்யறான், அப்ப கூட வர மாட்டேங்குது அந்த பேரு. இதோ பழங்கதை கிடையாது, நாளைக்கும் செய்வான், நேற்றும் செய்தான், நாளைக்கு என்ன செய்வான்? பாகிஸ்தான்ல கொண்டே குண்டை போடுவான், பாகிஸ்தான்ல கொண்டே ராணுவத்தை இறக்குவான், பங்களாதேஷில் இறக்குவான், இறக்கிக்கிட்டு நாங்க தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன்னு சொல்லுவான். அப்ப எதனால இந்த மாதிரி உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த நிலைமை? முஸ்லிம்கள் மாத்திரம் நம்ம மத தலைமையில உத்தரவிட்டா அந்த குண்டுலாம் வைக்கிறான், எவனோ 4 பேர் வச்சுட்டு போறான். மத தலைமையில உத்தரவு போட்டா அதெல்லாம் செய்யறான். அல்ல முஸ்லீம் நாடுகளா இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புது. முஸ்லீம் நாடுகளை வாயை திறக்க கூட முடியாது. இந்த மாதிரி குண்டு வைக்கிறதுக்கெல்லாம் அவன் என்ன செய்ய மாட்டான். எந்த ஒரு இஸ்லாமிய நாடும் சப்போர்ட் பண்ணவில்லை, எந்த ஒரு இஸ்லாமிய மத தலைமை இப்படி உத்தரவு போடவில்லை. எதை 4 பேர் தன்னிச்சையாக விவரம் கெட்டு போய் இந்த காரியத்தை செய்யும் பொழுது ஒட்டுமொத்த இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் பயங்கரவாதிகள் என்ற முத்திரை குத்தப்படுகிறதே, அவர்கள் மீது குத்தப்படவே இல்லையே. அவர்கள் கொன்று குவித்ததோடு முஸ்லிம்களுடைய இந்த சில சில்லறை வேலைகளை ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். அவர்களால் கொன்று குவிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து அந்த அளவுக்கு தாறுமாறாக இருக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
அப்படியானால் எதனால் இந்த நிலைமை நமக்கு ஏற்பட்டது? இதை நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு பேர் வந்தது என்று சொன்னால், அவர்கள் ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள். எதனால இந்த பேரு? இவ்வளவும் செய்துவிட்டு எதனால் அவர்களுக்கு சாதுக்கள் என்ற பெயர் கிடைக்கிறது? அஹிம்சாவாதிகள் பெயர் எது கிடைக்கிறது? சமாதான தூதுவர்கள் என்ற பெயர் ஏன் கிடைக்கிறது தெரியுமா? அவர்கள் இவ்வளவு அநியாயத்தையும் செய்து கொண்டு, அக்கிரமத்தை செய்து கொண்டு, சில அற்பமான இந்த அநியாயங்கள் அது மறைக்க முடியாது, ஆனாலும் சில அற்பமான சமூக சேவைகளை கொண்டாந்து காட்டுறார்கள். அது மறைக்கிறது. எது மறைக்கிறது? நாங்க அனாதை விடுதி நடத்துறோம், அது கூட மத மாற்றம் செய்வதற்கு தான், அது கூட மிஷினரிகள்கிட்ட பணத்தை கறந்து சுருட்டி திங்கிறதுக்கு தான். ஆனாலும் நாங்கள் வந்து குஷ்டரோகிகளுக்கு தொண்டு செய்ய போறோம், நாங்க வந்து அனாதைகளை அரவணைக்க போறோம், நாங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறோம், நாங்க வந்து அது செய்ய போறோம், இது செய்ய போறோம், நாங்க செஞ்சிலுவை சங்கம்னு உங்களுக்கு எல்லா உதவியும் செய்ய போறோம்னு சொல்லி ஒரு வெள்ளையும் ஜல்லையுமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு ஒரு சாத்து மாதிரி, எங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி, மேடையில கூட பேச தெரியாத மாதிரி, அந்த மாதிரியான ஒரு கோலத்தை அதை திரை போட்டு மறைப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். எதனால் அந்த பேர் வரல? நீங்க என்னத்தை தான் அவன் குண்டு போட்டதை சொன்னாலும் அவன் என்ன செய்வாங்க? அனாதைகள் அவங்கள மாதிரி ஆதரிக்க முடியுமா? இது மறைக்குது பாருங்க. எது மறைக்கிறது? இவ்வளவு அக்கிரமம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன அற்பமான என்ன செருப்பால் அடித்து விட்டு 10 பைசா தர்மம் போடுற மாதிரி. ஆனாலும் அவனுக்கு 10 பைசா போட்டது தெரியுதே தவிர செருப்பால் அடிச்சது தெரிய மாட்டேங்குது. ஒருத்தனை செருப்பால் அடிச்சு விட்டு இந்த ஒரு ரூபாய் வச்சுக்க என்று கொடுத்தால் அவன் என்ன நினைக்கணும்? ஏன்டா செருப்பால் அடிச்சுட்டு ஒரு ரூபாயை தெரியான்னு கேட்கணும்ல. அவனுக்கு தெரியும் மக்கள் அப்படி இல்லை, கொடுத்தா எலும்பு துண்டை வீசினா என்ன செய்யறான், கவுறதுக்கு நாய் மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறான் என்ற பாடத்தை சரியாக புரிந்து கொண்டு எங்கெல்லாம் இவர்கள் வன்முறை வெறியாட்டம் நடத்துவார்களோ, எங்கெல்லாம் அக்கிரமம் புரிவார்களோ, எங்கெல்லாம் மக்களை கொன்று குவிப்பார்களோ, அங்கெல்லாம் அனாதை ஆசிரமங்களை அமைப்பார்கள். இவர்களால் அனாதையாக்கப்பட்டவர்கள் தான். அனாதை ஆசிரமம் யாருக்கு? இவர்களால் தான் அவர்கள் அனாதையாக இருப்பார்கள். அந்த அனாதை ஆசிரமம் என்று அமைத்துக் கொண்டு பார்த்தீர்களா அனாதைகளை அரவணைக்கிறது பார்த்தீர்களா, அன்னை தெரசாவை பார்த்தீர்களா, அந்த அம்மாவை பார்த்தீர்களா, நிர்மலாவை பார்த்தீர்களா, இப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் விட்டு அம்புட்டி மறைச்சு விட்டாங்க. முழு பூசணிக்காய் சோத்துல மறைப்பாங்கிறாங்களே, அந்த மாதிரி இவ்வளவு பெரிய கொடூரத்தை ஒரு அனாதை விடுதி மறைக்கிறது, இவ்வளவு பெரிய கொடூரத்தை ஒரு முதியோர் இல்லம் மறைக்கிறது, இவ்வளவு பெரிய கொடூரத்தை சில மருத்துவ சேவைகள் மறைக்கிறது, இவ்வளவு பெரிய கொடூரத்தை அற்பமான சில உதவிகள் சமூக சேவைகள் வந்து அப்படியே மறைத்து அந்த கொடூரத்தை எல்லாம் மறந்துட்டு என்ன சொல்றான், அவங்க சாதுவான ஆளுக்கு முஸ்லீம் தான் பயங்கரவாதிங்கிறான். எப்படி மக்கள்கிட்ட போச்சு கருத்து? முஸ்லீம் அல்லாத பொதுவான நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய மக்கள் மத்தியில் என்னவாச்சு, இந்த மாதிரி ஒரு கருத்து விதைக்கப்படுகிறது.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? நமக்கு சம்பந்தம் இல்லாத 4 பேர் செய்த காரியத்திற்காக ஒட்டுமொத்த சமுதாயம் இந்த மாதிரி சித்தரிக்கப்படுகிறது என்று சொன்னால் இதை மக்கள் மத்தியில் என்ன செய்யணும்? உடைச்சி நொறுக்க வேண்டும், உடைச்சி எறிய வேண்டும். அதே போல இந்த மாதிரி சமூக பணிகளை நம்ம கையில் எடுக்க வேண்டும். எப்ப விளங்கிட்டீங்களா? அவங்க வரலாறுல பாடம் படிக்கணுமா இல்லையா? இவ்வளவு பண்ணிவிட்டு ஒரு அனாதை விடுதி ஆரம்பிச்சு எல்லாம் மறந்துடுறானுங்க. நான் கேட்கிற இந்த சமுதாயத்தில் எவ்வளவு தனவந்தர்கள் இருக்கிறீர்கள், எவ்வளவு கோடீஸ்வரர்கள் இருக்கிறீர்கள், எத்தனை பேர் நினைத்தால் கல்வி கூடங்களை துவக்க முடியும், இலவசமா சீட்டு கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சில மக்களுக்கு இலவசமாக கல்வி கூடத்துல சீட்டை கொடுத்துட்டு என்ன பண்றான் அவன்? நான் வந்து சாதுங்கிற வேஷத்தை போடுகிறானே, நாம் அதை செய்தோமா? நாம மருத்துவமனைகளை உண்டாக்கினோமா? இலவசமாக ஏதாவது செய்தோமா? முதியோர்கள் அரவணைக்கிறோமா? இந்த மாதிரி பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய சேவைகளை நாமளும் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய மதத்திற்கு சம்பந்தம் இல்லாத சில பேர் தன்னிச்சையாக செய்கிறார்களே சில விஷமத்தனமான காரியம், அது நம்ம தலையில வராது. அதனால் இஸ்லாத்தின் பேர் கெடாது, முஸ்லிம் சமுதாயத்தின் பேர் கெடாது. இந்த சோசியல் ஒர்க்கு நமக்கு மார்க்க கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மார்க்க கடமை கிடையாது. அவங்க மதத்தில் இது சொல்லப்படவே இல்லை. சமூக சேவை செய்யணும் என்பதையெல்லாம் ஆர்வமூட்டி சொல்லப்பட்ட மதம் அதெல்லாம். நம்ம மார்க்கத்தில் என்ன இருக்கிறது? ரோட்ல கிடக்கிற முள்ளத்துக்கு ஓரமா போட்டா அது ஈமானுடைய ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஒரு மரத்தை நட்டி வைத்து அதுல பறவையோ வேற ஏதோ சாப்பிட்டு போனா அதுக்கு உனக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஒரு கிணறை வெட்டிட்டு அதுல எத்தனை பேர் குடிச்சுக்கிட்டு அதை பயன்படுத்துறானோ அந்த நன்மை உனக்கு அந்த கிணறு இருக்கிற காலம் வரைக்கும் வரும் என்று சொல்லித்தரக்கூடிய மார்க்கம். மனிதனுக்கு உதவி செய்யும் பொழுதெல்லாம் அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான் என்று ஆர்வமூட்டக்கூடிய ஒரு மார்க்கம். அதே மாதிரி வந்து ஒரு கஷ்டப்படுறவனுக்கு அவனுடைய கஷ்டத்தை போக்குவது, இந்த உலகத்துல ஒரு கஷ்டத்தை நீங்கள் நீக்கினால் மறுமை நாளுடைய கஷ்டத்தை எல்லாம் நீக்குவான் என்றெல்லாம் மனித குலத்துக்கு சேவை செய்வதை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு அதை புறக்கணித்தோமே, அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதை மட்டும் ஒழுங்காக செய்திருந்தோமே ஆனால் நம்மிடத்துல எத்தனை மெஷினரிகள் இருக்கணும், எத்தனை கல்விக்கூடங்கள் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய கல்விக்கூடங்கள்ல வன்முறை இருக்கிறது. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், கல்விக்கூடங்களை நடத்தும் பொழுது கூட அவங்களுடைய வழிபாட்டை திணிக்கிறார்கள். பிஞ்சு, அது வன்முறை தான், அது பயங்கரவாதம் தான். ஒரு குழந்தைக்கு விருப்பம் இல்லாத, அந்த குழந்தைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மதத்தின் வழிபாட்டு முறையை மக்கள் மீது திணிக்கிறார்களா இல்லையா? எங்க பள்ளிக்கூடத்துல சேர்றாந்தா நீங்க ஏசப்பா சொல்ல வேண்டும், சிலுவையை அடையாளத்தை என்ன செய்யணும், அதை போட வேண்டும், அந்த மாதிரி எங்களுடைய பிரேயரில் நீங்க கலந்து கொள்ள வேண்டும் என்று குழந்தைகள் மீது கூட அந்த வன்முறையை திணிக்கிறார்கள். ஆனால் பயங்கரவாதியின் பேர் இல்லை.
ஏன் அந்த நிலைமை? நீங்க உங்க பிள்ளையை கொண்டு அனுப்பி நீங்கள் ஏசப்பான்னு உங்க பிள்ளையை என்ன செய்றீங்க, தயார்படுத்துகிறீர்கள். அப்ப இந்த தனவந்தர்கள்லாம் ஏன் இதை பத்தி நீங்கள் சிந்திப்பது கிடையாது? நாம ஏன் கல்வி கூட என்ன பின்தங்கின சமுதாயமா? அவர்களுடைய மனசால் நமக்கு விரிந்தவர்கள். நமக்கு வெளிநாட்டு மிஷினரி வர்றதுனால அவர்கள்லாம் செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அதை மத தலைமை கையில் வைத்துக் கொண்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நாரி போய் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன செய்கிறார்கள்? உள்ள நடந்த அனாதைன்னா அனாதை பசங்களை எல்லாம் போட்டு அவங்க சீரழிக்கிறது பாக்குறோமா இல்லையா? பெண்களுடைய காப்பகம் நடத்தினால் பெண்களுடைய கற்பையெல்லாம் சூறையாடுவது, கன்னியாஸ்திரிகளையே போட்டு என்ன செய்கிறது, அவர்கள் அனுபவிப்பது என்றெல்லாம் இன்றைக்கு நாரி கொண்டிருக்கிறது. சேவைக்கா செய்கிறார்கள் இல்ல, பேர் நாரி கொண்டு கேவலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். போப்பாண்டவர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்ன மாதிரி ஆயிடுச்சு? போப்பாண்டவர் வந்து எங்க பாதிரியார்கள் ஹோமோசெக்ஸ்ல ஈடுபட்டதற்காக வேண்டி நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன்கிறாரு. இன்னொரு ரெண்டாம் ஜான்பால் என்ன பண்றாருன்னா, எங்க ஆட்கள் சிலுவை போர் நடத்தினாங்களே அதுக்கு நான் இப்ப மன்னிப்பு கேட்கலாம், சும்மா டயலாக் இதெல்லாம். இப்ப மன்னிப்பு கேட்டு ஆக போறது என்ன? படிச்சு வச்சிருக்கிறாங்க. அடி நொறுக்கி எடுத்துவிட்டு 50 வருஷம் கழிச்சு மன்னிப்பு கேளு. எதுக்கு 50 வருஷம் கழிச்சு 200 வருஷம் கழிச்சு அன்னைக்கு ஜப்பான்ல குண்டு போட்டதுக்கு இப்ப மன்னிப்பு கேட்கறான். அடே ஜப்பான்ல குண்டு போட்டதுக்கு 50 வருஷம் கழிச்சு மன்னிப்பு கேட்டா அதனால என்ன நன்மை? இதை ஒண்ணு படிச்சு வச்சிருக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். இது மன்னிப்பு அர்த்தமற்ற மன்னிப்பு. ஏன் ஈராக்கில் போர் நடக்கும்போது நீ கண்டிக்க வேண்டியதானே, போகாதுன்னு சொல்ல வேண்டியதானே, அமெரிக்கா ஒரு எச்சரிக்கை பண்ண வேண்டியதானே, கிறிஸ்துவ மக்களை கொந்தளிங்கன்னு சொல்ல வேண்டியதானே? அப்ப இந்த மத தலைமை வந்து முழுக்க முழுக்க பயங்கரவாத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற காட்சி இன்னைக்கு பார்க்கிறோம். ஆனால் இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டில் சுதந்திர போராட்டம், அதை நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டும். சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி உயிர் கொடுத்த நம்ம சமுதாயம் உயிர் கொடுத்திருக்கோம். பலவிதமான தியாகங்களை எல்லாருமே செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கிறிஸ்துவ மிஷனரிகள் அவர்களுக்கு ஆதரவாக நின்றார்கள், சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக நின்றார்கள், பிரிட்டிஷாருக்கு வாழ்பிடித்துக் கொண்டிருந்தார்கள், பிரிட்டிஷார்களால் அரவணைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்கிறத காசு கொடுத்து வாங்கினதா இல்ல? வெள்ளையர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது நீ 200 ஏக்கர் எடுத்துக்க, நீ 500 ஏக்கர் எடுத்துக்க, நம்மால் தான் ஆட்சியில இருந்தான், அவன் ஒண்ணுமே கொடுக்கல. அதுக்கு வந்து நம்ம இருந்தோமா இல்லையா? நம்மளுக்கு என்ன பண்ணா தர்காவுக்கு கொடுத்துட்டு போனான். அந்த தர்காவுக்கு 200 ஏக்கர் நீ அதுக்கு எடுத்துக்க, தர்காவுக்கு இடத்த வச்சுட்டு போனானே தவிர கல்விக்கூடங்களுக்கு இந்த சமுதாய நல்ல கருத்துக்களை சொல்வதற்கு முஸ்லிம் மன்னர்கள் ஒண்ணுமே பண்ணல. இவங்க ஆட்சியில வரும் பொழுது அந்த மாதிரி எல்லாம் கொடுத்த காரணத்தினாலதான் இன்னைக்கு பெருநாள் தொழுகை ஒரு திடல் இருக்கிறதா கேட்கிறேன். இதே மாதிரி 100 மடங்கு உள்ள இடங்கள் ஆயிரக்கணக்கில் அவர்களுக்கு சென்னையில் இருக்கிறது. இது மாதிரி 100 மடங்கு உள்ள இடங்கள் ஆயிரக்கணக்கில் வைத்திருக்கிறார்களே, இதெல்லாம் இந்த தேசத்துக்கு எதிரான ஒரு காரியத்தை செய்த காரணத்தினால் வெள்ளையர்கள் போட்ட பரிசு. இப்படி எல்லா வகையிலையும் ஒரு புகழ்ந்து சொல்றதுக்கு தகுதியற்றவர்கள் வந்து புகழப்படக்கூடிய ஒரு காட்சியையும், புகழ்வதற்கு தகுதியான ஒரு சமுதாயம் இகழப்படுவதற்கான ஒரு நிலையையும் இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த பெருநாள் தினத்திலாவது நம்ம என்ன செய்யணும்? ஒரு முடிவெடுக்க வேண்டும். நம்முடைய பணங்காசு நம்மோடு வராது. தனவந்தர்கள் இருக்கிறீர்கள், வாரி வாரி கொடுப்பதற்கு தகுதி உள்ளவர்கள் இருக்கிறீர்கள். அதை உங்களால் கொண்டு போக இயலாது. உங்களுடைய பணத்தை கொண்டு போயிட முடியுமா? எவ்வளவு பணத்தை உங்களால் அனுபவிக்க முடியும்? அப்ப இந்த சமுதாயம் என்ன செய்யணும்? திரண்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் உங்களுக்கு உண்டா? நான் கேட்கிறேன். ஒரு பெரிய மருத்துவமனை இந்த சமுதாயத்திற்கு உண்டா? எத்தனை ஊர்ல நீங்க கல்லூரிகள் வைத்திருக்கிறீர்கள்? எத்தனை ஊர்ல அடிப்படை கல்வியை சொல்லிக் கொள்ளக்கூடிய நர்சரி ஸ்கூல் இருக்கிறது? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எத்தனை நடத்தி கொண்டிருக்கிறோம்? அப்ப எல்லாத்தையும் கையில் எடுக்க வேண்டும். எல்லா விதமான சமூக பணிகள்லையும் முஸ்லிம்கள் தான் முன்னணி என்கிற ஒரு நிலைமை என்ன செய்ய வேண்டும்? உண்டாக்க வேண்டும். அன்னைக்கு இருண்ட கண்டம் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பாவில இன்னைக்கு வந்து அறிவு புரட்சி ஏற்பட்டிருக்குன்னா எப்படி ஏற்பட்டுச்சு? முஸ்லிம் நாடுகளை போய் அரபு நாடுகளை ஆக்கிரமிக்கிறான். அன்றைக்கு விஞ்ஞானம், மருத்துவம், கணிதம் எல்லாத்திலையும் இந்த சமுதாயம் மேல நின்றது. அவர்களுடைய நூலகங்கள்ல உள்ள நூல்களையும் அந்த கண்டுபிடிப்புகளையும் எடுத்துக்கொண்டு அந்த மக்களை அடிமையாக்கி கொண்டு இன்னைக்கு இருண்ட கண்டமாக இருந்த ஐரோப்பா என்ன பண்றான்? இன்னைக்கு வந்துகிட்டு அவன் நமக்கு கத்துக்கிற அளவுக்கு ஆயிட்டான். எல்லா மெட்டீரியலையும் எடுத்துட்டு போயிட்டான். நம்மள்ட்ட இருந்து கத்துக்கொண்டதுதான் எல்லாமே. அப்படி இருந்த ஒரு சமுதாயம் என்ன பண்ணுது? இல்ல, கூமுட்ட சமுதாயம் பேர் வாங்கி இருக்கிறோம், படிக்காத சமுதாயம் பேர் வாங்கி இருக்கிறோம், காட்டுமிராண்டி சமுதாயம் பேர் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் நம்முடைய அறிவை பயன்படுத்தி மீடியாவுல எவ்வளவு நச்சு கருத்துக்களை சொல்வதற்கு புகுத்துறான். ஒவ்வொரு மீடியாவிலும் உங்களுக்கு ஆள் இருக்கு. கல்லூரிகள் நடத்தினால் அவனிடமிருந்து தயாரிக்கப்பட்டு வரக்கூடியவன் அவன் இந்துவா இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டா எழுதுறான். அவனிடமிருந்து தயாரித்து வரக்கூடியவன் முஸ்லீமா இருந்தாலும் அவனை சப்போர்ட் பண்ணி எழுதுறான். அப்ப கல்லூரிகள்ல பட்டதாரிகளை உருவாக்கி உருவாக்கி அனுப்புறான். அவர்கள் ஒரு பெரிய பிரச்சார கேந்திரமாக இருக்கிறார்கள். நீங்க கல்லூரிகளை நடத்தி இந்த மாதிரி சேவை அடிப்பு, நம்ம ஆட்கள் கல்லூரி நடத்துறாங்க கொள்ளையடிப்பதற்காக வேண்டி, கொள்ளை மற்றவனை விட அதிகமான காசு வாங்கி கொள்ளையடிப்பதற்காக கல்லூரி நடத்துவதை விட்டுவிட்டு மற்ற சமுதாய மக்கள் எல்லாருக்குமே கட்டுப்படியாகக்கூடிய ஒரு கட்டணத்திலே கல்வியை கொடுத்தார்கள் என்று சொன்னால், அவன் படித்து விட்டு வரும் பொழுது இது ஒரு நல்ல சமுதாயம், எங்களுக்கு கல்வி தந்த சமுதாயம், குறைந்த கட்டணத்தில் எங்களுக்கு படிப்பு தந்த சமுதாயம் என்று நினைத்தானேயானால் அவன் தான் மீடியாவில் எழுதக்கூடியவனா இருப்பான். கிராமத்தில் உள்ளவன் எழுதுவான், படிச்ச பட்டதாரி தானே எழுதுவான். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைகளை எல்லாம் நாம இந்த பெருநாள் தினத்தில் ஒரு முடிவெடுக்க வேண்டும். இந்த அவலத்தை இனிமேல் தொடர விடக்கூடாது. இந்த கேவலம் இனிமேல் தொடரக்கூடாது. நம்ம எவ்வளவு பெரிய உன்னதமான சமுதாயம், பயங்கரவாதத்துக்கு எதிரான சமுதாயம், சோசியல் ஒர்க்கில் எல்லாரையும் மிஞ்சி நிற்கக்கூடிய ஒரு சமுதாயம். ஒரு வருஷம் இருந்து காட்டுங்க, ஒரு வருஷம் அவ்வளவு மறையும். அவ்வளவு சில விஷமிகள் செய்யக்கூடிய அவ்வளவு கெட்ட பெயர்களும் சில நல்ல பணிகள் என்ன செய்யும், அப்படி மறைக்கப்பட்டு விடும். மக்கள் மத்தியில் ISLAM நல்லது, என்னதான் கொள்கை சரியா இருந்தாலும் இது ஒண்ணு தடுக்குதே.
அவன்கிட்ட என்னதான் கடவுள் கொள்கை நல்லா தான் இருக்குது, உங்க தொழுகை முறையே சிறப்பா இருக்கிறது, உங்க நோன்பே ஆச்சரியமா இருக்கிறது, உங்க ஹஜ்ஜே பெரிய சமத்துவத்தை சொல்லுது என்றெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு என்ன பண்றான், ஆனா வரதுக்கு பயமா இருக்குங்கிறான். எப்படி விதைக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? நம்ம கொள்கை கோட்பாடுலாம் ஒழுங்கா போய் சேர்த்தாலும் உங்களோட சேர்ந்தா குண்டு வச்சுட்டு போயிருவேப்பா, நாங்க என்ன பண்றது, வெட்டி கொண்டுட்டு போயிருவீங்க, கொலை செய்வீங்க, அப்பாவிகளை கொல்லுவீங்க என்று ஒரு கருத்து.